மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் முப்பத்தி மூன்றாவது வசனம்.
மனுஷர் முன்பாக
மனுஷர் முன்பாக
என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ
என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும்
அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன்.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன்.
மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன்.
மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை சுற்றி இருக்கிற ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னை மனுஷன் முன்பதாக அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நான் பிதா முன்பதாக என்ன செய்வேன்? அறிக்கை பண்ணுவேன். என்னை மனுஷன் முன்பதாக மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பிதா முன்பு என்ன செய்வேன்? மறுதலிப்பேன். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறாரு, உங்களுக்குள்ளேயே ரெண்டு விதமான கூட்டங்கள் உண்டு. ஒருவன் என்னை அறிக்கை பண்ணுகிறான், இன்னொருவன் என்னை என்ன செய்கிறான்? மறுதலிக்கிறான். இன்றைக்கு சபைகளில எல்லாரும் ஒன்றா ஆராதித்தாலும் இன்னைக்கு எல்லா சபைகளும் இப்படிப்பட்ட ரெண்டு கூட்டங்கள் இருக்கத்தான். ஒன்று, இயேசுவின் நாமத்தை மனிதன் முன்பதாக அறிக்கை பண்ணுகிறவர்கள். அறிக்கை பண்ணுகிறது அப்படின்னா இயேசு எனக்கு தெரியும், இயேசுதான் உண்மையான கடவுள் என்று சொல்லுகிறது மாத்திரம் அல்ல. அல்லது மற்றவர்களிடத்துல இயேசு நம்புங்க, இயேசுதான் கடவுள், சபைக்கு வா என்று சொல்லுகிறது மாத்திரம் இயேசுவை அறிக்கை பண்ணுவது அல்ல. அது இயேசுவை அறிக்கை பண்ணுகிற ஒரு காரியம். ஆனா இங்கு இயேசு ஸ்பெசிபிக்கா சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து சத்தியத்தின்படி நடந்து நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிற உலக மனிதர்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ளுகிற அந்த வாழ்க்கையைத்தான் இயேசு சொல்லுகிறார், மனுஷன் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன். அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷர்கள் முன்பதாக நான் சொல்லாமலேயே என் வாழ்க்கையை பார்க்கிற மனிதர்கள், இவங்க சர்ச்சுக்கு போறவங்க, இவங்க இயேசு கூட்டம், இவங்க கிறிஸ்தவங்க, இவங்க வேதக்காரங்க, ஆகவேதான் இவங்க லைஃப் இப்படி இருக்குது, பைபிள் ஏற்றபடி வாழ்றாங்க என்று இயேசுவின் வார்த்தையின்படி வாழ்கிற நம்ம வாழ்க்கையை பார்த்து ஜனங்கள் சொல்லணும், இவர்கள் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை தான் இயேசு அறிக்கை பண்ணுகிறது என்று சொல்லுகிறார். மறுதலிக்கிற கூட்டம் யாரை சொல்லுகிறார்? சபைக்கு வந்தும் கர்த்தரை ஆராதித்தும் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் மனம் போன போக்கிலே வாழ்ந்து சுபாவத்திலேயோ பழக்க வழக்கத்திலேயோ வாழ்க்கையிலோ எந்த விதமான மாற்றங்களும் இல்லாம மனிதர்களுக்கு முன்பதாக சாதாரண ரட்சிக்கப்படாதவனை போல ஒரு கிறிஸ்தவன்கிற போர்வையில வாழ்ற பார்த்தீங்களா, அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், மறுதலிக்கிறவன். ஏன் அப்படின்னா, சர்ச்சுக்கு வாரந்தோறும் போகிற, நாம கிறிஸ்தவ குடும்பம்னு தெருவில் எல்லாரும் அறியப்பட்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில மனிதர்கள் பார்க்கிற வண்ணம் அநேக விதமான குற்றங்கள், அநேக விதமான தாறுமாறுகள் நமக்கு வீட்டுக்குள்ள, நம்ம குடும்பத்துக்குள்ள அநேக விதம் பொல்லாத காரியம் உலகம் பார்க்கும் பொழுது அவங்க பேருக்கு சண்டே சர்ச்சுக்கு போவாங்க சார், சண்டே சர்ச்சுக்கு போயிட்டு வந்த அதோட அவ்வளவுதான். ஒண்ணு ஒழுங்கு கிடையாது, ஒண்ணு சரி கிடையாது, அவங்க பேச்சு சரி கிடையாது, அவங்க ஜீவியம் சரி கிடையாது, அவங்க லைஃப்ல எதுவுமே ஒழுங்கு இல்லை, பேருக்கு அவங்க சர்ச்சுக்கு போறவங்க. இப்படி உலகம் சொல்லும் பொழுது இயேசுவின் நாமம் மனிதர்களுக்கு மத்தியிலே கனவீனப்படுத்தப்படுகிறது. அதைத்தான் கர்த்தர் சொல்கிறார், என்னை மனிதர் முன்பதாக மறுதளிக்கிறவன். லேலூயா, லேலூயா. அவங்க எல்லா சபைகளிலுமே இந்த ரெண்டு விதமான கூட்டங்கள் உண்டுதான். ஒன்று இயேசுவை அறிக்கை பண்ணுகிற கூட்டம், இன்னொன்று இயேசுவை. நீ நிறைய பேர் பாருங்க, சபைக்கு வந்துட்டு போவோம். சபைக்கு வந்து நல்ல பைபிளை தூக்கிட்டு வந்து நல்லா ஆராதிச்சுட்டு சர்ச்சு முடிஞ்சு வீட்டுக்கு போனே அப்போ தூக்கி போட்ட பைபிள் எப் எங்க இருக்குதுன்னு தெரியாது. வாரம் முழுக்க இயேசுவை தேடவும் நேரம் இருக்காது, பைபிளை வாசிக்க நேரம் இருக்காது. அடுத்தது திரும்ப அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பைபிளை தூக்கிட்டு வர்றது. இதுதான் இயேசு மறுதளிக்கிற கூட்டம். அதாவது பேதுரு இயேசு என்ன செய்தாரு? மறுதளித்தார். என்னன்னு மறுதளித்தார்? இயேசு எனக்கு யாருன்னு தெரியாது, அவருக்கு எனக்கு என்ன இல்லை, சம்பந்தம் இல்லை. சத்தியமே பண்ணிட்டான். நாம அப்படி சொல்றது இல்லை, ஆனா அவருக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லாமல் வாழ்க்கையில காண்பிக்கிறோம். ஜெபிக்க நேரம் கிடையாது, வேத வாசிக்க நேரம் கிடையாது, கர்த்தர் ஆராதிக்க நேரம் கிடையாது, எனக்கு அவருக்கு என்ன இல்லை, சம்பந்தம் இல்லை. இதுக்கு பேர் தான் மறுதளிப்பு. சர்ச்சுக்கு வந்துட்டு போறோம், கர்த்தர் ஆராதிக்கிறோம், அதுக்கப்புறம் கர்த்தர் நமக்கு எந்த தொடர்புமே இல்லை. கர்த்தரை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம், சர்ச்சுக்கு வருவோம், கர்த்தரை பாடுகிறோம், ஊழியம் எல்லாம் செய்தோம், வீட்டுக்கு போவோம். வீட்டுல நம்ம சுவாபம் மாறுறதில்லை, தெருவில் சுவாபம் மாறுறதில்லை, நல்ல சாட்சி இல்லை, எனக்கு இயேசுக்கு என்ன இல்லை, சம்பந்தம் இல்லைங்கிற வாழ்க்கை. அதுதான் மறுதளிக்கிற கூட்டம்ன்றாரு. நான் சபைக்குள்ள இருக்கிறதுனால நான் கர்த்தர் ஆராதிக்கிறேன், நானும் கிறிஸ்தவன் என்று அல்ல. நான் சபைக்குள் இருந்தாலும் மனிதர்களுக்கு முன்பதாக இயேசுவின் நாமத்தை அறிக்கை பண்ணுகிறேனா, மறுதளிக்கிறேனா? இன்னைக்கு கொஞ்சம் நம்மளை டெஸ்ட் பண்ணி பார்த்துடணுங்க. ஒரு வார்த்தை வாசிங்களேன், பிலிப்பியர் மூணு அதிகாரத்துல பதினேழுல இருந்து இருபது வரை வாசிங்களேன்.
சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின் பின்பற்றுகிறவர்களாகி
சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி
நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள்.
வழிகாட்டுகிறபடி ம் மாதிரியாக நோக்குங்கள்.
ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள்.
ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள்.
அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேகந்தரம் சொன்னேன்.
ம் எதுக்கு பகைஞரா?
கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று அநேக தரம் சொன்னேன், சொல்லுகிறேன்.
இப்பொழுது கண்ணீரோடும் சொல்லுகிறேன். அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய இச்சையே.
அவர்களுடைய முடிவு அழிவு, வயிறு, அவருடைய லட்சையே.
அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள்.
அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள்.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது.
அங்கே இருந்து கர்த்தரா இருக்கிற
அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர்
இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
போதும். பவுல் இங்க சொல்றாரு, நீங்கள் எங்களை பின்பற்றுங்க, நாங்க சொல்லுகிறபடி பின்பற்றுகிற ஜனங்களை பின்பற்றுங்கன்னு சபைக்கு சொல்லிட்டு அங்க ஒரு வார்த்தை சொல்லுகிறார் பாருங்களேன், அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். எப்படி நடக்கிறாங்களா? வேறு விதம் அப்படின்னா வசனத்தை விட்டுட்டு அவன் இஷ்டம் போல் நடக்கிறான். அவர்கள் சிலுவைக்கு பகைஞர். எதுக்கு பகைஞரா? சிலுவைக்கு எதிராளி வெளியில மாத்திரம் இல்ல, எங்க இருக்கிறாங்களா? சபைக்குள்ளே இருக்கிறான்றாரு பவுல் சொல்றாரு. சபைக்குள்ளே ஒரு கூட்டம் இருக்குது, அவர் சத்தியம் கேட்டாலும் வேறு விதமா நடக்கிறவங்க. அவங்களுக்கு சத்தியத்துக்கு என்ன இருக்காது? ஆனா பைபிள் தெரியும் அவங்களுக்கு, இயேசுவை தெரியும், சர்ச்சுக்கு வந்திருக்கிறான், ஆயிரம் பிரசங்கம் கேட்டிருக்கிறான். ஆனா சத்தியத்துக்கு அவங்க வாழ்க்கைக்கு என்ன இல்லை, சம்பந்தம். அவர்கள் சிலுவைக்கு பகைஞர். ஏன் இவங்களை பகைஞர் பவுல் சொல்றாருன்னா, இவர்களுக்கு தேவனை பற்றியோ பரலோகத்தை பற்றியோ சிந்தையே இல்லை. இந்த ஒரு கூட்டத்துக்கு என்ன சிந்தனா, உலகம், உலக வாழ்க்கை, உலக சுகபோகம், உலக பிரான சந்தோஷம், உலகத்துல ஜாலியா வாழணும். அதனாலதான் வசனத்தை அவங்களால கீழ்ப்படிய முடியல. அதுதான் பவுல் சொல்றாரு, அவர்கள் தேவன் வயிறு. வயிறுன்னு சொல்றாருன்னா இவங்க வயிறை வணங்குறாங்கன்னு அர்த்தம் இல்ல. இந்த வயிறுங்கிறது அதாவது பசிக்கு நாம் என்ன செய்கிறோம், இதெல்லாம் உலக பிரகாரமான காரியம். ஆக பவுல் வயிறுன்னு எதை சொல்றாருன்னா, இவங்க உலக பிரகாரமான தேவைக்காக இயேசு பின்பற்றுகிற கூட்டம், ஜாலியா வாழ்கிற வாழ்க்கைக்காக இயேசு பின்பற்றுகிற கூட்டம். அவர்கள் முடிவு அழிவு. அல்லேலூயா.